தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
தேரி மணலில் தெறித்து விழுந்த நீர், செம்மண்ணை அள்ளிச் சென்ற பக்தர்கள். கள்ளர் வெட்டு திருவிழா என்றால் என்ன? தேரிக்காட்டுக்கு திரண்டு வந்த மக்கள். திருச்செந்தூரில் வினோத திருவிழா. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் உள்ளது தேரிக்குடியிருப்பு. இப்பகுதியில்தான் தேரிக்காடு என்னும் செம்மண் காட்டிற்கு நடுவே உலக புகழ்பெற்ற கற்குவேல் ஐயனார் கோவில் உள்ளது. தென் மாவட்டங்களில் உள்ள ஐயனார் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் கற்குவேல் ஐயனார் கோவிலாகும். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் கள்ளர் வெட்டு திருவிழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவானது நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஊருக்குள் புகுந்து கொள்ளையடித்து சென்ற கள்வர்களை கற்குவேல் ஐயனார் வதம் செய்ததை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் குங்குமம் பூசப்பட்ட இளநீரை கள்வராக கருதி வதம் செய்கின்ற நிகழ்வு கள்ளர் வெட்டு என கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கடந்த நவம்பர் பதினேழாம் தேதி சிறப்பு அபிஷேகங்களுடன் திருவிழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் கற்குவேல் ஐயனாருக்கு செய்யப்பட்டு வந்தன. தொடர்ந்து திருவிழா தொடங்கியதில் இருந்து இரவுதோறும் வில்லிசை கச்சேரி நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நாளான இருபத்தி எட்டாம் திருநாளில் சாமிக்கு ஐவர் ராஜா பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை, மாவிளக்கு பூஜை ஐயனாருக்கு சிறப்பாக நடைபெற்றது. இதையடுத்து விழாவின் முப்பதாம் திருநாளான டிசம்பர் பதினாறாம் தேதி கள்ளர் வெட்டு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்யப்பட்டது. அன்றைய தினம் காலையில் தாமிரபரணி ஆற்று தீர்த்தம் அன்றைய தினம் காலையில் தாமிரபரணி ஆற்று தீர்த்தம் மேலத்தாளத்துடன் எடுத்து வரப்பட்டு கற்குவேல் ஐயனார், பேச்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. இதையடுத்து மாலையில் கோவிலின் பின்புறம் உள்ள தேரி மணல் பகுதியில் கள்ளர் வெட்டு நிகழ்ச்சிக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் தேவையான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட போலீசார் சுழற்சி முறையில் திருவிழாவில் ரோந்து பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பில் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து மாலையில் கள்ளர் வெட்டு நிகழ்ச்சி கோலாகலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்க தேரி மணல் பகுதியில் நடைபெற்றது. இந்த புனித நிகழ்வில் பொதுமக்களின் கடைகளில் திருடி தொல்லை கொடுத்து வரும் கள்ளர்களை தண்டிக்கும் விதமாக இளநீரை கள்ளராக பாவித்து சாமியார் அருள் வந்து இளநீரை வெட்டினார். அப்போது கள்ளரை சுவாமி வெட்டியதும் தேரி மணலில் தண்ணீர் தெறித்து விழுந்தது. உடனே அங்கு கூடியிருந்த பக்தர்களால் விண்ணை பிளக்கும் ஐயனார் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து வெட்டப்பட்ட இளநீரின் நீர் வடிந்த செம்மண்ணை அங்கே கூடியிருந்த பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பிரசாதமாக எடுத்துச் சென்றனர். இங்கிருந்து பிரசாதமாக எடுத்துச் சென்ற புனித மணலை பக்தர்கள் தங்களது வீடுகளில் உள்ள பூஜை அறையில் வைத்து வழிபடுவர். அதனை சுபகாரியங்கள் ஏதேனும் செய்யும் பொழுது இந்த புனித மணலை பக்தர்கள் பயன்படுத்தி தொடங்குகின்றனர். மேலும் உடல்நலம் குன்றியவர்களின் நோய் குணமாக புனித மணலை பூசினால் சரியாகும் என்பது கற்குவேல் அய்யனார் பக்தர்களின் நம்பிக்கையாகும். இந்த முக்கிய நிகழ்வை காண வருடந்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு வருகின்றனர். இங்கு தங்கியிருந்து கற்குவேல் ஐயனாரை வணங்கிச் செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இந்த முறை சிறப்பாக கற்குவேல் ஐயனார் திருவிழா நடந்து முடிந்தது. திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தூத்துக்குடி இந்து சமய அறநிலைத்துறையினர் மற்றும் ஆலய ஊழியர்கள் செய்து முடித்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.